இல்லை, சொன்ன மாதிரி vaali சாருடைய பாடல்களில் தொடர்ந்து நிறைய பாடல் கேட்டுக்கிட்டே இருப்போம். அதில் வந்து நான் ரொம்ப விரும்பி கேட்கறது அந்த கண்ணன் ஒரு கைக்குழந்தை, பத்திரகாளி படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல்.
கண்ணன் ஒரு கை குழந்தை.
அதே மாதிரி இரவு நீ சொன்னதெல்லாம் எனக்கு உடனே நினைவுக்கு வர்ற பாடல் மாலையில் யாரோ மனதோடு பேச.
மாலையில் யாரோ மனதோடு பேச.
அவருடைய அவ்வளவு சந்தோஷப்பட்டார். ஏன்னா இந்த பதிப்பகம் நம்ம பேர்ல ஒரு பதிப்பகம் இருக்கா, ஏன்னா இது அறிவார்ந்தவர்கள் கூடுகிற இடம், இந்த இடத்துல நம்ம பேர்ல ஒரு பதிப்பகம் இருக்கே அப்படின்னு அவர் அவ்வளவு மகிழ்ச்சியோடு இருந்து கையொப்பமிட்டு கொடுத்தார். அப்போ அவருடைய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதாவது ஒரு சாதாரண நிலையில் இருந்த ஒரு மனிதன் எப்படி உயரத்திற்கு வர முடியும், எப்படி உழைத்தால் உயரம் வர முடியும் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நூல் இந்த நூல். அதைத்தான் அவர் கூட அந்த நூல் அவர் சொன்னது, இது என்னை பற்றிய சுய விமர்சனம்தான், இருப்பினும் இதை படிப்பவருக்கு வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்நோக்கும் நெஞ்சுரம் கைவரப்பெறும் என்று நான் அடக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறேன் என்று.
பொருளை எதிர்பார்த்து தொழிலை எதிர்பார்த்து நட்பு பாராட்டுபவன் vaali அல்ல.
இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல இருக்கேன். vaali Pathippagam Nellai Jayantha sir கூட. vaali சார் பற்றி பொழுதுகள் இரவுகள் அதை தாண்டி கடந்து போய்கிட்டே இருப்பேன் பேசுகிறப்ப.
ஆங்கிலத்திலே சொல்வார்கள் நோஸ்டால்ஜிக் நோட்ஸ் என்று. அதுபோல் என் சிந்தனைகள் கடந்த காலத்தை நோக்கி போகின்றன.
பாட்டை பற்றி எங்கேருந்து தான் பேசுகிறீங்க அப்படின்னு. நானும் இந்த நூற்றாண்டும் இதுலேருந்து தான் வந்து முக்கால்வாசி என் கண்டென்ட் வருது. அது இல்லாமல் நெல்லை ஜெயந்தா சாரோடைய இன்டர்வியூஸில் அங்கேருந்து தான் நாங்கள் இருக்கிறோம்.
எம் எஸ் விஸ்வநாதனை சந்திப்பதற்கு முன்னால் எனக்கு சோற்றுக்கே வக்கில்லை. சந்தித்த பிற்பாடு சோறுதுங்க நேரமே இல்லை. இந்த விட்டில் பூச்சியை விமானமாக்கியவன்.
அதாவது ஒரு சாதாரண நிலையில் இருந்த ஒரு மனிதன் எப்படி உயரத்திற்கு வர முடியும், எப்படி உழைத்தால் உயரம் வர முடியும் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நூல் இந்த நூல். அதைத்தான் அவர் கூட அந்த நூல் அவர் சொன்னது, இது என்னை பற்றிய சுய விமர்சனம்தான், இருப்பினும் இதை படிப்பவருக்கு வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்நோக்கும் நெஞ்சுரம் கைவரப்பெறும் என்று நான் அடக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறேன் என்று காவிய கவிஞர் vaali அவர்கள் சொல்லியிருப்பார். அவர் முழுக்க முழுக்க அவருடைய ஒரு வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டு கால வாழ்க்கையை பிரதிபலிக்கிற புத்தகம் இது.
எனக்கும் எழுதும் ஆசை உள்ளது. அது இவங்க கூட எல்லாம் இவங்கெல்லாம் பார்த்து போயிருக்கணும். ஐயோ இதெல்லாம் நமக்கு கைவராத ஒரு விஷயம் இது அப்படின்னு நல்லா எழுதுறியன்னு நான் எழுதின சின்ன வரிகளை கூட பெரிய வரிகளாக எனக்கு ஆக்கி காட்டியவர் vaali அவர்கள்.
பட்டத்து யானையின் பவனி.
பட்டத்து யானையின் பவனி இது ஒரு புதுக்கவிதையினுடைய தொகுப்பு. காவிய கவிஞர் vaali அவர்கள் அவருக்கு பிடித்த தலைவர்களை பற்றி, அறிஞர்களை பற்றி எழுதிய கவிதைகளின் தொகுப்பு தான் இந்த நூல் பட்டத்து யானையின் பவனி. ஒவ்வொரு ஒரு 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 தலைவரை அல்லது ஒரு அறிஞரை சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கு வளரக்கூடிய கவிஞர்களுக்கு இந்த நூல் ஒரு வழிகாட்டியாக இருக்கு.
இது உங்கள் வீட்டு வரவேற்பறையில் இருக்கும். ஆனால் வரவேற்பறையில் இருக்கிற இந்த நூல் உங்களுக்கு வகுப்பறையாகவே இருக்கும்.
பிறரால் பாராட்டப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எதை படிக்கிறீங்களோ அதில் ஆழங்கார் பட்டு படிக்கணும், எழுத்தண்ணி படிக்கணும்.
My favourite. ஏன்னா வந்து
நினைவு நாடாக்கள் இது வந்து முதலிலே ஆனந்த விகடனுடைய பதிப்பாக வெளிவந்தது. அதற்கு பிறகு இப்போது vaali pathippagam என்பதால் இதை நீங்களே வெளியிடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த புத்தகம் வாலிசாருடைய அதாவது நிறைய நினைவுகள் எப்படியெல்லாம் சுழல்கின்றன என்பதை வைத்துக்கொண்டு அதனால தான் அவர் நினைவு நாடாக்கள் என்று பெயர் வைத்தார்.
இப்போ முந்திரி மந்திரின்னு எழுதுறதெல்லாம் ரொம்ப சுலபம்னு இவங்க ரெண்டு பேர் பேசினாங்களே, யாரோ ரெண்டு பேரும் சொன்னீங்களே, அது இரநூறு விழுக்காடு தப்பு, அவ்வளவு சுலபம் அல்ல.
அப்படி அவருடைய காலத்தில் அவர் சந்தித்த பல்வேறு மனிதர்களை பற்றி பல்வேறு சம்பவங்களின் தொகுப்பாக எடுத்தால் நீங்கள் கீழே வைக்க முடியாது என்கிற அளவிற்கு உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிற ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பு இருக்கும். நிச்சயம் நீங்கள் வாசிக்க வேண்டிய வாலியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாசிக்க வேண்டிய தொகுப்பு இது நினைவு நாடாக்கள்.
தார்மீக கோபம், எல்லாருடைய கோபத்தினுடைய நன்மையைத்தான் நாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நாம் சுவாசிக்கிற சுதந்திர காற்று யாரோ சில பேருடைய நியாயமான கோபத்தின் விளைவு.
இந்த புக்கு படிக்கிறப்போ vaali சார் உங்க கூட இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும்.
ஸ்ரீரங்கத்தில் காவேரிக்கு போகிற வழியில் கழுத மண்டபம்னு ஒன்று. அந்த கழுத மண்டபங்கிறது நீங்கள் நமக்கு வந்து ஒரு ஆதர்சமான இடம். அங்கே உட்காந்து தான் என்னுடைய பல கற்பனைகள். அந்த அந்த பாட்டு கூட அங்கே உட்காந்து எழுதினதான்.
ஸோ இது உங்களுக்கு வேணும்னா vaali pathippagam பாடலாம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன்னு டிஎம்எஸ் பாட்டு இருந்தார், அதெல்லாம் அங்கே உட்காந்து எழுதினதான்.
தொட்டிலோசை இந்த புத்தகம் முழுக்க முழுக்க தாயை பற்றி கவிதைகள். இந்த கவிதைகள் ஒரு பக்கம் சிறப்பானவையாக இருந்தாலும் எனக்கு முந்தைய, அதாவது எனக்கு வந்து ஒரு உந்துதலை கொடுத்த, எனக்கு காட்ஃபாதராக இருந்த ஒரு பத்து கவிஞர்களுடைய கவிதைகள், அவர்கள் தங்கள் அம்மாவை பற்றி எழுதிய ஒவ்வொரு கவிதையும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. பிறந்ததும் என் பிஞ்சு பாதங்களை முத்தமிட்டாயே, அப்போதுதான் நீங்கியது கர்ப்பத்தில் உன்னை உதைத்த என் கால்களின் பாவம். தெய்வம் கருவறைக்குள் இருக்கும், அந்த கருவறையே இந்த தெய்வத்திற்குள் இருக்கும். இறைவன் கூட ஏமாந்து விடுகிறார், உன்னை படைப்பதாய் நினைத்து கொண்டு தன்னை படைத்து விட்டானே. கண்டிப்பாக இது உங்கள் மனதை உருக்கக்கூடிய கவிதைகளாகத்தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாடு அரசு சிறந்த புதுக்கவிதை நூலாக இந்த புத்தகத்தை தேர்வு செய்திருந்தது.
அண்ட் அடுத்தபடியாக என்னுடைய ஃபேவரட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம் நெல்லை ஜெயந்தா சாருடைய கவிதைகள். அவருடைய திணைமயக்கம், நீ நினைத்த மழைத்துளி, நிலாவனம் மற்றும் தென்றலோடு சில தினங்கள். இதில் வந்து நான் படித்தது வந்து நிலாவனம். கண்டிப்பாக வந்து நீங்கள் கவிஞராகணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த கவித்தன்மை, வார்த்தை விளையாட்டு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வந்து நிலாவனம் வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
நிலாவனம் இது வந்து என்னுடைய கவியரங்கத்தில் நான் பாடிய கவிதைகளின் அந்தந்த கைதட்டல் வாங்கிய அந்த அந்த பகுதியை மட்டும் எடுத்து நிலாவனம், அதாவது இரவு நேரம் தான் கவியரங்கம் பெரும்பாலும் நடக்கு. அதனால அந்த நிலாவனத்தில் எனக்கு கைதட்டல் கிடைத்த அந்த கவிதைகளின் தொகுப்பு தான் இது.
Thendralodu Sila Dhinangal.
இது என்னுடைய முதல் தொகுப்பு தென்றலோடு சில தினங்கள். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் இதற்கு அணிந்துரை எழுதினார். அது என்ன பெரிய சிறப்புன்னா, அணிந்துரை எழுதிவிட்டு காலையில் என்னை அதிகாலையில் ஐந்து மணிக்கு என்னை மதுரையில் அப்பொழுது நான் இருந்தேன். சென்னையிலிருந்து மதுரைக்கு தொலைபேசி அழைத்து நான் இரவு இரண்டு மணிக்கு எழுதி இதற்கு எழுந்து இதற்கு அணிந்துரை எழுதினேன் ஜெயந்தா. அப்படி தான் வந்து ரொம்ப ரசித்து அணிந்துரை இந்த புத்தகத்திற்கு எழுதுகிறேன் ஜெயந்தா, அதனால இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எழுப்புகிறேன் என்று சொன்னார். அதில் இதில் ஒரு முக்கியமான கவிதை, தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பும் ஆனந்த விகடனும் இணைந்து ஒரு மெகா கவிதை போட்டி நடத்தியது. அந்த கவிதை போட்டிக்கு வந்த கவிதைகள் மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. அந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று கவிதைகளிலிருந்து மூன்று கவிதைகள் மட்டும்தான் தேர்வு செய்யப்பட்டன. அந்த மூன்றின் ஒன்று என்னுடைய ஒன்றும் ஒன்றும் பூஜ்ஜியம் என்று எய்ட்ஸை பற்றிய கவிதை. அது பெரிய ஒரு அருமையான ஒரு கவிதை. என்னை இதன் முதன் முதலாக எனக்கு சென்னையிலே என்னை வரவழைத்து மேடையில் அதை வாசிக்க வைத்தார் வலம்புரி ஜான். அந்த அளவிற்கு அந்த கவிதை ஒரு சிறப்பான கவிதை. அதில் இந்த புத்தகத்தில் இருக்கிறது.
Nee Nanaitha Panithuligal.
இது முழுக்க முழுக்க காதல் கவிதைகளின் தொகுப்பு. முழுக்க முழுக்க காதல் கவிதை தொகுப்பு. ஒரு முறை நம்ம சுபவீரபாண்டியர் இதை தொலைக்காட்சியில் இதை பற்றி பேசினார், ஒரு கவிதையை பற்றி. நம்முடைய ஞானசம்பந்தன் ஒரு காதல் தினத்தன்று இந்த கவிதைகளை எடுத்துக்கொண்டு பேசினார். ஆக அதாவது உண்மையிலேயே காதல் கவிதைகள் என்றாலும் அதை சிறப்பாக எழுதினால், நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து எழுதினால் அதை அதுவும் அறிஞர்களை கவரும் என்பதற்கு அந்த கவிதைகள் உதாரணம். அப்படிப்பட்ட பல கவிதைகளின் தொகுப்பு இந்த நூல். திணை மயக்கம். இது வந்து இந்த திணை மயக்கம் என்கிற கவிதை ஆனந்த விகடன் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை பவழ விழாவை கொண்டாடுகின்ற பொழுது ஒரு வருடமாக எழுபத்தைந்து கவிதைகளை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். எழுத்தாளர் சுஜாதா தான் அந்த கவிதையை தேர்ந்தெடுத்தார் என்று சொல்வார்கள். அந்த எழுபத் அவர்களுக்கு வந்த கவிதைகளிலிருந்து மிகச்சிறந்த எழுபத்தைந்து கவிதைகளை, அந்த எழுபத்தைந்து கவிதைகளையும் எழுதியவர்கள் தமிழ்நாட்டின் பிரபலமான கவிஞர்கள். அதை தேர்ந்தெடுத்து அந்த எழுபத்தைந்து கவிதைகளையும் வாசகர்கள்ட்ட கொடுத்து அதில் அவர்களுக்கு பிடித்த ஐந்து கவிதைகளை தேர்வு செய்ய சொன்னார்கள். அப்படி வாசகர்கள் தேர்வு செய்த ஐந்து கவிதைகளில் ஒன்றாக என்னுடைய கவிதையும் தேர்வாகியது. அந்த கவிதை தான் திணை மயக்கம். இந்த நூலுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், முத்தமிழறிஞர் கலைஞர் இதற்கு அணிந்துரை எழுதி கொடுத்தார். அது மட்டுமல்ல, இந்த புத்தகம் இப்பொழுது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் எம்ஏ தமிழுக்கு பாடநூலாக இருக்கிறது.
Vaali சாருக்கு அவர் பாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருப்பாரு, நம்ம என்ன பாட்டுன்னு சொல்லணும், அவ்வளவுதான்.
இல்லை, சொன்ன மாதிரி Vaali சாரோட பாடல்களை தொடர்ந்து நிறைய பாடல் கேட்டுக்கிட்டே இருப்போம். அதில் வந்து நான் ரொம்ப விரும்பி கேட்கறது அந்த கண்ணன் ஒரு கை குழந்தை பத்திரகாளி படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல்.
Kannan ஒரு கை குழந்தை,
பொட்டு ஒன்று வைக்கட்டுமா கட்டழகன் கண்களுக்கு பொட்டு ஒன்று வைக்கட்டுமான்னு வரும்.
கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா?
அந்த கட்டழகன் கண்களுக்கு பொட்டு ஒன்று வைக்கட்டுமாங்கிறதுக்கு பதில் மன்னவன் கண்களுக்குன்னு கூட வச்சிருக்கலாம். ஆனால் அந்த சிவகுமார் நடிக்காருங்கிறதுக்காக அந்த கட்டழகன் வார்த்தையை போடுவார்.
கண்கள் படக்கூடாது பொட்டு ஒன்று வைக்கட்டுமா?
அந்த பாட்டை கேட்கும்போது எனக்கு டக்குன்னு உடனே இந்த பாட்டுக்கு சிவகுமார் நடிச்சிருக்காரு.
கண்ணன் ஒரு கை குழந்தை.
இப்போ பிரபுக்கு ஒரு டூயட் எழுதுனா எங்கேயாவது பிரபுன்னு கொண்டு வரலாமான்னு யோசிப்பார்.
எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
அதான் vaali சார் வந்து vaali சார்ட்ட இருந்த மிகப்பெரிய சிறப்பு. அவர் ஒரு வளர்ந்த காலகட்டத்தில், ஆரம்ப காலகட்டத்திலே
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
அவர் வந்து அண்ணா படத்தில் எழுதுகின்ற பொழுது, அதாவது அண்ணா கதைவசனம் எழுதி எம்ஜிஆர் நடித்த தாய் மகளுக்கு கட்டி தாலி என்று நினைக்கிறேன் அந்த படத்தில். இன்னொரு படத்தில் முதல்ல எழுதும் பொழுது அவர் வந்து உதயசூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்தாமரை மலராதோ அப்படின்னு எழுதினாராம். அண்ணாவே வியந்துட்டாராம், உதயசூரியனா பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா?
ஆடி வரும் ஆடக பொற்பாவையடி.
அந்த உதயசூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்தாமரை மலராதோ என்று காதல் ஒரு பாட்டு எழுதினார். அதில் ரொம்ப டிக் பண்ணி வச்சிருந்தார் அண்ணா, இந்த வரியெல்லாம் எடுத்துடக்கூடாது அப்படின்னு. அந்த அளவிற்கு ஆரம்பத்திலேருந்து அவர்கிட்ட இருந்த vaali சாருடைய ஸ்பெஷாலிட்டி அதான். அது ஏதாவது ஒரு இது யார் எல்லா கவிஞராலும் பின்பற்ற முடியாத ஒரு விஷயம். அந்த படத்தை பற்றியோ அந்த படத்தினுடைய கதாநாயகனை பற்றியோ ஏதாவது உள்ள ஒரு விஷயம் கொண்டு வருவார்.
சீர்மிகுந்த திராவிடத்தின் லட்சியமே.
நான் வந்து சமீப காலமா வந்து இந்த நலம் வாழ என்னாலும்
நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள்.
இரவு நேரங்கள்ல எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு கேட்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க
விரல்களை தாண்டி வளர்ந்ததைக் கண்டு,
விரல்களை தாண்டி வளர்வதை கண்டு நகங்களை நானும் நறுக்கு நறுக்குவது. அது வந்து என்னன்னா, எனக்கு அந்த நகம்ன்றது வந்து என் கஷ்டம். சரி, ஓ இன்னைய நாள வந்து கழிச்சிட்டோம்.
நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு.
இங்க வந்து ஒரு நகம் இருக்குல்ல, அது வந்து ஒரு கஷ்டம் மாரி ந நகத்துல வெட்டி வெட்டி தான் ஆகணும். வெட்டிட்டீங்கன்னா
இதில் என்ன பாவம்,
விரலுக்கும் பிரச்சனை கிடையாது, எதுக்கும் பிரச்சனை கிடையாது. நீ ஏன் அதை ஃபீல் பண்ற அப்படின்ற மாரி எனக்கு அது பர்சனலி ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
எதற்கிந்த சோகம்?
அதே மாதிரி இரவு நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு உடனே நினைவுக்கு வர்ற பாடல் மாலையில் யாரோ மனதோடு பேச.
மாலையில் யாரோ மனதோடு பேச.
அவ்வளவு அருமையா எழுதியிருப்பார் அந்த நேரத்துல. அந்த பாட்டை கேட்கும் போதே இன்னொரு ஒரு மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் என்னன்னா, அவரு மாலை நேரத்தில் பேசுவதற்கு என்னையும் பழனி பாரதியும் தான் தேர்ந்தெடுத்திருந்தார் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் எங்களுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா என்னன்னா முதல் முதல்ல அந்த ஆண்டு vaali சாரே நேராக வந்து உட்கார்ந்து இங்கே கையெழுத்து போட்டு கொடுத்தார். அவர் இது வரைக்கும் எங்கேயுமே எதுக்குமே போக மாட்டார். அவருடைய அவ்வளவு சந்தோஷப்பட்டார். ஏன்னா அந்த பதிப்பகம் நம்ம பேரில் ஒரு பதிப்பகம் இருக்கா, ஏன்னா இது அறிவார்ந்தவர்கள் கூடுகிற இடம், இந்த இடத்துல நம்ம பேரில் ஒரு பதிப்பகம் இருக்கே அப்படின்னு அவர் அவ்வளவு மகிழ்ச்சியோடு இருந்து கையொப்பமிட்டு கொடுத்தார். அப்போ அவருடைய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல.
எல்லாரும் வந்துட்டாங்க, vaali சார் வந்திருக்காருந்தானே உடனே அவரை இங்கேருந்து கூட்டு போகிறதே பெரிய பாடாயிடுச்சு. ஆனால் அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார். இந்த அறிவார்ந்த அவர்களுக்கு நடுவிலே என்னுடைய பேரிலும் ஒரு ஏன்னா தன்னை எப்பொழுதுமே அவர் வந்து உயர்த்த மாட்டார். நான் சாதாரண ஆளுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். இவ்வளோ பேருக்கு மத்தியில் என் பேர்லையும் ஒரு பதிப்பகம் கடை இருக்கேன் அப்படிங்கும்போது அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அதெல்லாம் இப்பொழுது நினைவிற்கு வருகிறது. உண்மையிலே நண்பர் ரமேஷ் வந்து எதை செய்தாலும் சிறப்பாக செய்வார். அவர் சொன்னார் என்னுடைய கவிதைகளை. ஆனால் அந்த ரயில் கவிதை நான் எங்கே விமானத்தில் போகும்போது சரி அங்கேயும் போகும்போது என்னை பார்க்குறதுனா அதை கேட்டாங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய வைரலாச்சு. அதற்கு காரணமான நண்பர் ரமேஷுக்கும் நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
சப்போஸ் உங்களால் இந்த புக் ஃபேர் வர முடியல அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வெப்சைட் இருக்குல்ல சார், vaali பதிப்பகத்தோட வெப்சைட் நாங்கள் இங்கே போடுறோம். கான்டாக்ட் டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்காக கொடுக்குறேன். நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்க முடியலனாலும் உங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியரில் இதெல்லாம் போட்டு வருவாங்க. மீண்டும் அடுத்த எபிசோடில் இன்னொரு பப்ளிகேஷனோடு உங்களை சந்திக்கிறேன்.